ரீசண்டாக சினிமாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா radhika அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பெண்களுக்கு பாலியல் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் தான் அனுபவிச்ச சில விஷயங்களை பற்றி அவங்க ஷேர் பண்ணினது தான் இப்போ பேச பொருளாக வலம் வந்துட்டு இருக்கு சோஷியல் மீடியாக்களில். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் பிரபல விமர்சகரான காந்தராஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்காதவங்க எதுக்காக சினிமாவுக்குள்ளே வரணும்? ஆரம்பத்தில் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது, அதன் மூலமாக வாய்ப்புகளை தேடிக்கிறது, ஒரு காலகட்டத்தில் பெரிய ஆளாக வர வேண்டியது, தன்னுடைய மார்க்கெட் இழக்கும் போது இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை தூண்டுறது, இதெல்லாம் சிலருக்கு வழக்கமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து தெரிவிச்சிருக்காரு. radhika அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின்படி பார்க்கும்போது கூட பல வருஷத்துக்கு முன்னாடி கேரவனே கிடையாது. இந்த ரெக்கார்டிங் அப்படிங்கிறது கூட ரீசெண்டாக வந்தது எல்லாமுமே தான். இப்போ அவங்களுக்கு மார்க்கெட் இல்லை அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை சொல்லி அதன் மூலமாக அவங்க ஃபேமஸாக ட்ரை பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுடைய பிடியில தான் சீரியல்கள் எல்லாமுமே இருந்துட்டு இருந்தது. இப்போ அது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான சில சர்ச்சைகளை அவங்க உருவாக்குறாங்க. அண்ட் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வரக்கூடிய சில ஹீரோயின்ஸுமே மார்க்கெட் இழந்தவங்க தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு.